ஏனென்று சொன்னா அக்கரைப்பற்று என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏன்னு சொன்னா நான் ஆரம்பத்தில் வியோஜியா வந்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் வியோஜியா வந்தது அக்கரைப்பற்று தான். அது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு. அப்ப அந்த டைம்ல எப்படின்னு சொன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பெரிய இந்த அளவில் இருக்கல. சும்மா ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டெலிவரி நடக்கும். எப்படின்னா சொல்லுவா, திடீரென்று ஒரு நோ வருத்தம் வந்து அவசரமா வந்து டெலிவரி பண்ணிட்டு போற நிலைமை தான் இங்க இருந்தது. இல்லாட்டி வளமையா போனது அம்பாரா அல்லது அஹ், கல்முனை அஷ்ரப் ஹாஸ்பிட்டல் தான் போவாங்க, அல்ல இஸ்லாக்கள் வந்து பெட்டிக்குள்ளோ போவாங்க. அப்ப நான் ஆரம்பத்தில் வந்த போது நார்மலா அப்படித்தான் இருந்தது. பிறகு பிறகு படிப்படியாக அஹ், இந்த ஹாஸ்பிட்டல் நான் சொ- ஒரு ஆளை சொல்லணும் முக்கியமா, அத்தாவுல்லா அவர்கள் அஹ், ஒவ்வொரு சண்டே எவ்ரி அதர் சண்டே வருவார் ஈவினிங் வந்து. நானும் அதில் போய் கலந்து கொள்வேன் பேச்சில். அவர் உண்மையிலே ஒரு பெரிய ஒரு சேவை அது. ஹாஸ்பிட்டல் நல்ல டெவலப் ஆகி வந்தது. கடைசியில நான் இங்கிருந்து யூகே செல்லும் போது கிட்டத்தட்ட இருநூற்றி அஹ், இருபத்தி நாலு டெலிவரிஸ் நடந்தது. பெரிய மாற்றம். அப்ப என் மீது உண்மையில் அல்லாவோட கிருபையினால பெரிய மக்களோட நம்பிக்கை, அவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை ஒன்று வந்தது. ஏன்னா அங்கால பெட்டிக்குலோ போனது, அஹ், இங்கால அம்பாறை போன மக்கள் எல்லாம் இங்க திரும்பி வந்தாங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு, அக்கரைப்பத்து ஹாஸ்பிட்டலுக்கு. அப்ப இப்படித்தான் நடந்தது. அடுத்து நான் உண்மையில சொந்த இடம் இது இல்லை, நான் கண்டி அக்குரண இருந்தாலும் என் வாழ்க்கையில மூணில் ஒரு பாதி, கிட்டத்தட்ட மூணில் ஒரு பாதி வந்து ஈஸ்ட்ல தான் இருக்கு, கலந்து இருக்கு. கடந்த கடந்த ரெண்டாயிரத்தி ஏழு பிறகு அநேகமான காலம் வந்து அஹ், ஈஸ்ட்ல தான் கழிஞ்சிருக்குது. அதுவும் அக்கறை பற்றி எனக்கு மிக்க விருப்பம். அன்பாக பழக பழகக்கூடியவர்கள், பண்பானவர்கள், அது வந்து உண்மையில் எனக்கு மிகவும் பிடிக்கும் அக்கறை பத்தின்னு சொன்னார். அதை அதை சொல்லி சில விஷயங்களை நான் டச் பண்ண போறேன். ஆரோக்கியமே நல்.